இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம பனையூரில் தான் இருக்குது. 24 ஹவர்ஸ் கடை. பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த உமர் காயின் நம்ம உள்ளே போய் காட்டுறோம் பாருங்க. இது வந்து 24 ஹவர்ஸ் கடை, 24 மணி நேரமும் கடை இருக்குது. இந்த கடை வந்து பார்த்தீங்களா, நம்ம உள்ளே போக பாருங்க. உள்ளே எல்லாமே எப்படி இருக்குது பாருங்க. இந்த ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த ஐஸ்கிரீம் வகை எல்லாமே இருக்குது. வேறு என்ன இருக்குது? அதில் பிரெட் ஆம்லெட்லாம் இருக்கா? ஆ, பிரெட் ஆம்லெட் இருக்கா? பிரெட் ஆம்லெட் இருக்கா? என்னென்ன இருக்குன்னு சொல்லு பாப்போம். அப்படி சொல்லு. ஆ சொல்லு, என்னென்ன இருக்குது? Bread omelette, bread omelette மட்டும்தானா? வேறு நூடுல்ஸு?
60 rupees.
Noodles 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 என்னென்ன ஐட்டம் இருக்குது? நூடுல்ஸு?
நூடுல்ஸ் ಇಲ್ಲ.
ஓ, ஒன்லி பிரெட் ஆம்லெட். ஆ, பிரெட் ஆம்லெட் மட்டும் தான் இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து எப்படி செட்டப்பில் போட்டிருக்காங்க பாருங்கள் கடை. இந்த கடையை பார்த்தீங்களா? ஆ, ஜூஸ் எல்லாமே இருக்குது. ஜூஸுமே இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே பார்க்குறதுக்கு உண்மையிலேயே நல்லா இருக்குது கடை. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம பனையூரில் தான் இருக்குது இந்த கடை. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த பக்கம் வாங்க.